சாமி கதை வாரம் கணபதியே வாக்களிப்பாய்.
சரஸ்வதியே
இடம் முந்தி முந்தி
நாயகரே நாயகரே
முருகன் முருக சரஸ்வதியா
முந்தி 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 நாயகரே நாயகரே முருகனல்ல முருகா சரஸ்வதியா
நாயகனே நாயகனே கந்தருக்கு எஞ்சாமி பிறந்தா பிறந்தவா
பிறந்தோ ஆமாமா
கத்தி கணபதியே
கந்தருக்கு கந்தருக்கு மின் பிறந்தோ பிறந்தோ கட்சி நல்லா கட்சி காணபதியா
பிறந்தோ பிறந்தோ பிறந்தோ
பிறந்தோ சாமி
எஞ்சாரி வாகனரோ
மேலவருக்கு மேலவருக்கு மின் பிறந்தோ பிறந்தோ பெருச்சாலி பெருச்சாலி வாகனரா
பிறந்தோ பிறந்தோ முந்தி முந்தி நாயகனா முருக சரஸ்வதியா கந்தருக்கு முன்பிறந்தா கட்சி நல்லா
கணபதியா
வேலவர்க்கம் எந்திரந்தா பெருச்சாலை வாகனமோகனமக பிள்ளையார அரசடி விநாயகனே குளத்துங்கிற பிள்ளையார குருவாதோ எங்க சங்கடை பிள்ளையார சத்தி வரம் தாரும் அண்ணா வேம்படை பிள்ளையார வெற்றி வர
நான் மரகே தருமண்ணா
பகந்த மதக்கரை செல்லாண்டி எல்லாம் விருச்ச மலையளவர்காரா
நல்ல செல்லியா
நாங்க சுத்தி கைரடத்தே சிவங்கவைய நாங்க வாட மண்ணடக்க எடுத்து நாங்க மறந்த கவிய
யான் பாடோ
ஏட்டால் எழுதுங்கத கோட்டால நீ எழுத கோட்டால எழுதுங்கத வாழை சரசபதை குணநாவாழ
நீ எழுது
நாயடங்காம கோணமங்காமதுண்டமது உண்டளவா.
உண்டாமே
நாங்க படிக்க வச்ச வாத்தியார பல நாள் நாமர்கள் ஓதி வச்ச எங்க ஒரு நாளும்
நான் மரகே
இந்த 33 கோடி தேவர்களும் 48 விசேஷபார்களும் தானே.
ஆமா
எந்த முகம் பொருந்தாட்டில் இன்னார் வலையில் இந்த முகம்
வரவேணு
முக்கால் சரணம் என்ன முடிவணங்க தெண்டாலட்ட பாதம் சரணம் என்ன பணிவணங்க
தெண்டலிட்டு
கேட்டபோது எங்க வடநாட்டுக்காராள எங்க வார்த்தை சொல்ல
வெளுக்குடியா
அப்ப ஏற்பட சாமி அம்மா
சுவாமியா தீமையெல்லாம் தீமையெல்லாம் எந்த கண்டாரே அண்டாரே தீமையெல்லாம் தீமையெல்லாம்
சில காலம் சாமிகளும் அண்ணா
பேர் விளங்கும்
இந்த சில காலம் சாமி இருக்கணும்.
பேர் விளங்கும்.
ஆடு கொண்டு வந்திருக்கும் கூட சமயத்தில் என்ன நடக்குதுன்னா இது சமயம்.
வேலையிலே இந்த விரகாரம் தானே எங்க வளநாட்டுக்காரன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிழைவருக்கு நீதியுள்ளோம். மேலை கதிபதியான வேந்தன் குல ராஜ மன்னன் அண்ணன்மார் சுவாமிகள் தானே வரலாற்று சீமையிலே ஆட்சி பரிமாறம் செய்து வருகின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகளுக்கு தான் எதிரியாக வரக்கூடிய ஆனா பச்சைக்கிளியான மகவந்து நேர்ந்து வெள்ளக்கிளியான வினவந்து நேர்ந்தது.
ஆ சரி. அடர சரி. ஏ நேர்ந்தது.
இப்படி இருக்க
ஏ
ஆமா
எங்க காராள சாமிகள் தானே
சரி.
நாட்டிலே ஆட்சி பரிவாரம் புரிஞ்சு வருகின்ற பொழுது தங்கவல்ல ஏவாரியானவன்
ஆஹா. ஆமா.
ஒப்பாரி ஒட்டி ஒரு காலத்தில் உண்டாலும் தப்பாமல் தலைவருக்கும் தலையனூர் சீமை ஆளக்கூடிய மேலாட்டு ராஜாக்கள் 1000 பேர்களும் தானே காது மூக்கருவடுத்து மாணவங்கப்படுத்த போனவர்கள்.
ஆஹா. சரி. ஆமா.
அப்ப ஆசாரி துணி விடுறாங்க தங்கவல்ல ஏவாரியானவர்கள்.
ஆஹா. ஆமா.
ஆனால் நான் சென்று தலையானது கொண்டு வர்றேங்க சுவாமி என்று அட்டமான செயல் வாங்கி எங்க சிறுக்கா புளியூர்ல வாழக்கூடிய செம்பகுள்ள ஆசாரி சிறுக்கணத்து பொய்ய தத்தான் தானே மாமலிங்க மரங்களை வெட்டி மரக்கால் திருக்கடைஞ்சு தங்கமுலாம் தங்க பூச்சிகளானது போட்டு
சுவாமி வாங்கி ஆமா. சரி. ஆஹா.
சரி.
வல்ல ஏவாரிய போல வளநாடு வருகிறான்.
ஆமாம்.
வளநாடு வந்து தந்தர வழியிலே வெள்ளாங்குளத்துல வந்து நாட்டு மக்கள் கிட்ட காட்டுற இப்படி தகவலை சொல்லிவிட்டு, ஏன்னா நேரமே உன்னை தாட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி பொழுது இறங்கி முன்னேறம் ஆகின்ற பொழுது ஒரு ஆசாரி சூழ்ச்சியானது பண்ணி வளநாடு வருகிறான்.
ஏ சரி. ஆ சரி. ஆமாம். சரி. ஆமாம். சரி.
வளநாடு வந்து தந்தர வழியிலே ஒன்னாம்பல சாமி அடைக்கலமாக இருக்கிறார் வளநாட்டு மாலையிலே.
ஆமாம். சரி.
அப்படி இருக்க அந்த ஆசாரி எப்பத்தானே
ஆஹா.
ஆமாம்.
காளாம்பசு மாட்டு பாலும் கல்லியங்கோட்டை சீனி சந்தக சாப்பாடு நடந்து கொடுக்கிறாங்க ஆசாரிக்கு.
சரி.
ஆம்.
சமாங்க சாப்பிட்டது போக மிச்சம் அதையெல்லாம் சாப்பிட்டு விட்டு ஆசாரி அப்ப கைகளவையில ஓட்டைக்கு முன்னால் சட்டக்கல் கிடக்கு செலவக்கல், அந்த கள்ளப்பாட்டு அப்படின்னு ஓட்டம் விட்டுக்கிட்டு வந்து படுத்துங்கிற
அரண்மனை சாப்பாடு. ஆம். சரி. ஆமாம். ஏ.
ஆமா.
ஆகட்டும் கொட்டாரத்துக்கு போகலை, குதிரை கட்டும் ஜாவடிகளுக்கு போகலை, ஏன்னா பயமா இருக்குதுன்னு சொல்லி
ஆமாம். ஏ.
ஆமா.
தந்திர வழியிலே.
நடிக்கிறான் பாபு.
ஆனால் இசமாக படுத்துள்ள சபரமஞ்ச கட்டல்
ஆம்.
ஆமா.
அதுக்கு பக்கமாக வந்து படுத்திருக்கணும்னு சொல்லி கெஞ்சரா.
ஆ.
ஆமா.
அப்படி கெஞ்சையில பாவம் அவன்.
ஆம்.
ஏன்னா இப்படி ஒரு பயந்தாங்கொழியா இருக்கா பாவம் என்ன சொல்லி படுக்க வச்சாங்க.
பாவம் அல்லவா? ஏ.
அப்படி படுத்துக்கிட்டு இருக்கிறேன் எங்க ஆசாரிக்க பத்தான விளையாட்டு மாடியிலே ஏய் படத்தா படுக்கை இல்லை அம்மா.
அடடே. ஆமா. ஆமா.
தூக்கமில்லை கண்ணே
படுத்த படுக்கையில கண்ணு
அவனதாமியாமா
வாய் போல துக்கமில்லை கண்ணு.
மித்திரையும் வராமலே அம்மா
ஆமா
ஆசாரி நெஞ்சு நெஞ்சு படக்கூடாது கண்ணே
எங்க நித்திரை வாராமே கண்ணு.
அவனசாமி ஆமா.
எங்க நெளிஞ்சு நெளிஞ்சு படுக்கிறானா இப்போ.
ஐயோ, என்னவோ சொல்லுவாங்க பழமொழி, ஏனம் இல்லாதவன் கேனம்னு சொல்லி.
ஆமாம். அடட
ஏனம் இல்லாதவன் சொல்லுவாங்க கேனம்னு.
உண்மைதான்.
அது போக நாம் இப்படி கேனமா வந்துட்டோமே, பொன்னாமல சாமி ஹால்மேட்ல வந்து வளர்த்துங்கிறமே, சவாங்களை எப்படியாவது வேலையை முடிக்கணும் என்ன சொல்லி அப்படியே பொறுக்க முடிச்ச முடிச்சு பார்த்து எங்க ஆசாரிய பார்த்தானே, சாமி பொன்னாமல சாமி சுவாமி என்ன கூப்பிட்ட கொரட்டை போட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்க.
அங்கிருந்து வந்தமே. ஆமாம். ஆமா. அடட தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா.
இதை கண்ட ஆசாரியா அவர்கள், ஆனா சவாங்க கொரட்டை போட்டு தூங்குறாங்களே, நல்ல சமயம் எது சமயம் இது வாரே, நல்ல சமயம் இது
சரி. அடட சமயமிது
கூடாது எங்கூடாதே
நல்ல சமயமேத சமயமேதோ கண்ணா, நல்ல சமயமேத
சமயம் இது
கூடாதே கூடாதே.
சமயம் இது சமயம் இது வாரே, முள்ள சமயம் இது
சமயமிது பாரு.
மோசம் போகக்கூடாது அங்குடாதே
சமயமேத சமயமேதோ கண்ணா, உள்ள சமயமேத
சமயம் இது.
மோசம் போக கூடாதே கூடாதே.
ஆனா என்ன பண்றது, ஒரு கம்பரக்கத்தி இருந்தா கூட கரத்தை அறுத்திருக்கலாமே.
ஆமா.
என்ன யோசனை பண்ணி பாக்கல, இந்த கை கால் சாப்பிட போட்டு கை அளவில முன்னாள் சட்டக்களை செலவக்கல் அதை கொண்டு வந்து தலைமையான ஓட்டு கொண்டு போடலாம் என்று சொல்லி எங்க ஆசாரிய பத்தானே சட்டக்கள் இருக்கும் இடத்துக்கு சாமி நாலு காலு பார்த்தால் நில நலமுடானே.
அடட ஆமா. அடட ஆமா.
அடங்காம வெளியே வந்து அப்படி சுத்தி முத்தியும் பார்க்க ஒத்துரியாரோ இந்த கல்லை கொண்டு வந்து மேல போட்டு கொண்டு போடலாம் என்ன சொல்லி கல்லை கொண்டு வர மேல போடலாம்னு கல்ல போய் தூக்கலாம்னு வரையிலே எங்க ஆவரக்கவளத்தை வாங்கி வந்த வரத்துல பிறந்த வழக்கராயன் குட்டியானது சோனாங்கி மூடி பார்த்தது.
காணம். ஆமாம். அடடே. ஏ ஆம்.
எதடா இவன் என்னமோ சூழ்ச்சி பண்ற ஆசாரி என்று சொல்லி அப்ப சோனாங்கி மூடியானது வந்து ஆசாரியத்தானே சுவாமி கடிச்சு கொதறது நானே.
ஏய். ஆம். ஏ.
பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழதானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.